ஓசியா பதினொன்னாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை யாராவது வாசிப்போம்.
எப்பிராயீமே, நான் உன்னை எப்படி கைவிடுவேன்? இஸ்ரவேலே, நான் உன்னை எப்படி ஒப்புக்கொடுப்பேன்? நான் உன்னை எப்படி அத்மாவைப் போலாக்குவேன்? உன்னை எப்படி செபோயீமைப் போல் போல் வைப்பேன்? என் இருதயம் எனக்குள் குழம்புகிறது, என் பரிதாபங்கள் ஏகமாய் பொங்குகிறது.
போதும். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த எப்ராஹிம், இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்க அந்த எப்ராஹிம் யாருன்னு கேட்டோம்னா நமக்கு தெரியும், யோசேப்போட மகன் மனாசே, எப்ராஹிம் ரெண்டு பேர். இந்த எப்ராஹிம் கோத்திரம் வந்து பின்னாடி நாட்கள்ல, ஓசியாவின் நாட்கள்ல வந்து விக்கிரகத்தை கும்பிட்டு பாகால்களை கும்பிட்டு ஆண்டவருக்கு பிடிக்க பிடிக்காத சில காரியங்களை செய்ததினாலே அவர் மறுபடியும் மறுபடியுமாக எப்ராஹிமை சுத்தம் பண்ண பார்க்கிறார். எப்ராஹிம் என்ற குழந்தையை, எப்ராஹிம் என்ற இளைஞனை அவர் சுத்திகரித்து சுத்திகரித்து தன் பக்கம் இழுக்க பார்க்கிறார். ஆனாலும் அது நான் சுத்திகரிக்க மாட்டேன், நான் உன் பக்கம் வரமாட்டேன் என்று சொல்லி அது அடம் பண்ணுகிறதை பார்க்கிறோம். பாருங்க, ஏழாம் வசனத்தை வாசிங்க.
என் ஜனங்கள் என்னை விட்டு விலகுகிற மாறுபாட்டை பற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை அவர்களை உன்னதமானவரிடத்தில் வரவழைத்தாலும் ஒருவனும் வராமல் வருகிறது எழும்புகிறதில்லை.
என் ஜனங்கள் என்னை விட்டு விலகுகிற மாறுபாட்டை பற்றி கொண்டிருக்கிறார்கள், அவர்களை உன்னதமானவரிடத்தில் வரவழைத்தாலும் ஒருவனும் எழும்புகிறது இல்லை. அந்த ஆண்டவருடைய அன்பு வந்து ஒரு தகப்பனுடைய அன்பை போல, ஆண்டவருடைய அன்பு வந்து ஒரு மனைவியை ஒரு கணவன் நேசிக்கிறது போல உயிருக்கு உயிராய் நேசிக்கிற அன்பு தேவனின் அன்பு. அவர் பாருங்க, என் ஜனங்கள் என்னை விட்டு விலகுகிற மாறுபாட்டை பற்றி கொண்டிருக்கிறபடியால் அவர்களை உன்னதமானவரிடத்தில் வரவழைத்தாலும் ஒருவனும் எழுப்புகிறது இல்லை. ஆண்டவர் நம்மளை சுத்தம் பண்ண பார்க்கிறார். நாம் ஏதோ அசிங்கத்துல விழுந்துட்டாலும், சாக்கடையில விழுந்துட்டாலும், நம்ம காலு கையை நம்ம ஆவி ஆத்மா சரீரம் அழுக்காயிட்டாலும் கூட அவர் மறுபடியும் கழுவ சித்தம் உள்ளவராய் இருக்கிறார். காரணம், உண்மையாகவே அவர் நம்மை நேசிக்கிறார். அவருடைய பிள்ளை நாம், அவருடைய உச்சிதமான பிள்ளை நேசகுமாரன். அந்த எப்ராஹிமை எப்படி எகிப்துல வந்து எகிப்து தேசத்திலையும் வச்சு எப்படி ராஜபோகமா ஆண்டவர் பாதுகாத்தாரோ, யோசேப்பு இருந்தா கூட அப்படி பார்த்திருக்க மாட்டாரு. அப்படி யோசேப்பு மரித்த நாட்களுக்கு பின்னாடி கூட அந்த எப்ராஹிமுடைய நான்காம் ஐந்தாம் தலைமுறை வரைக்கும் கூட என்ன செய்யுது, ஆண்டவர் பார்த்துக்கிட்டே தான் வர்றாரு. நானூத்தி முப்பது வருஷ காலம் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் இருந்தார்கள். ஆஹ் யாக்கோபு எத்தனை வருஷம் இருந்திருப்பாரு, அது யோசேப்பு எத்தனை வருஷம் இருந்திருப்பாங்க, யோசேப்போட அம்மா ஆஸ்நாத் எத்தனை வருஷம் இருந்திருப்பாங்க. ஆஹ் இந்த எப்ராஹிம் யோசேப்போட பிள்ளை எத்தனை வருஷம் இருக்காங்கன்னா நானூத்தி முப்பது வருஷம் அடிமையா இருந்த பொழுதும் கர்த்தர் நேசித்துக் கொண்டே தான் இருந்தார். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
எத்தனை அடிமைத்தனமா இருந்தாலும், வேற நாட்டிலே இருந்தாலும், வேற இடத்திலே இருந்தாலும் கர்த்தருடைய அன்பு மாறாது. ஹல்லேலூயா. இப்ப ஒன்னாம் வசனம் வாசிங்க. இஸ்ரவேல்
இளைஞனாய் இருந்து இளைஞனாய் இருந்தபோது நான் அவனை நேசித்தேன். எகிப்திலிருந்து என்னுடைய குமாரனை வரவழைத்தேன்.
கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இஸ்ரவேல் இளைஞனாய் இருந்த போது நான் அவனை நேசித்தேன். இஸ்ரவேல் யாக்கோபு பாத்தீங்கன்னு சொன்னா கானான் தேசத்துல இருக்கும் பொழுதும் ஆண்டவர் நேசிக்கிறாரு, அவரை நேசிக்கிறாரு, பன்னெண்டு பிள்ளைகளையும் நேசிக்கிறாரு. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. குழந்தையா ஒரு பா ஒரு தகப்பன் பாத்தீங்கன்னா பிள்ளையா இருக்கும்போது கொஞ்சுவாங்க, நேசிப்பாங்க. கொஞ்சம் வளர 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 அப்பாவுக்கும் மகனுக்கும் இடைவெளி வர்றது மாதிரி தெரியும். ஆனா அப்பா சா கொடுக்குற சாப்பாடு கொடுக்குற சாப்பாடு கொடுத்துக்கிட்டே இருப்பாரு, ட்ரெஸ் வாங்கி கொடுப்பாரு, செலவுக்கு காசு கொடுப்பாரு, ஸ்கூலுக்கு தேவையான நோட்டு புஸ்தகம் எல்லாமே வாங்கி கொடுப்பாரு, காலேஜுக்கு தேவையான எல்லாமே வாங்கி கொடுப்பாரு. அவர் நேசம் மாறாது. ஆனா விட்டு வில விட்டு பிரிஞ்சது மாதிரி ஒரு கேப் கிடைக்கும், ஒரு ஜெனரேஷன் கேப் கிடைக்கிற மாதிரி அப்பாவுக்கும் மகனுக்கும். ஆனா அம்மா பாத்தீங்கன்னா அந்த இஸ்ரவேல் என்ற குழந்தைய எப்படி யோசேப்பை வந்து ராகேல் எப்படி நேசிச்சாலோ, சின்ன குழந்தையா இருக்கும்போது தூக்கி கொஞ்சி செல்லமே கண்ணே மணியே முத்தே முத்தாரமேன்னு எப்படி நேசித்தாங்களோ, அவன் இளைஞனை வந்து ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்து பெரியவனா பெரியவனா வரும்போது கூட அவனை இளைஞனை பார்க்க மாட்டாங்க அவங்க அம்மா. அவனை எப்படிதான் பார்ப்பாங்க, ஏ செல்ல குழந்தை, எனக்கு ரொம்ப நாள் கழிச்சு பிறந்த குழந்தை, யோசேப்பு கனிதரும் திராட்சை செடி ஆஹ் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவுடைய நேசம் வந்து அவன் பெரியவன் ஆயிட்டானே, அவன் மூத்த அவன் நல்லா வளர்ந்துட்டானே அப்படின்னு நினைக்க மாட்டாங்க, இளைஞன் நினைக்க மாட்டாங்க. அவன் சின்ன பிள்ளையில எப்படி இருந்தா அவனை கொஞ்சினாங்களோ அதே கொஞ்சல் அதே தான அன்பு அந்த ராகேல்ட்ட இருந்து கிடைச்சிருக்கும் யோசேப்புக்கு. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆனால் ரெண்டு பேருடைய அன்பும் சரியா தான் இருக்கும். இஸ்ரவேல் வந்து விலை ஏதோ நேசிக்காத மாதிரி இருந்தா கூட ஏதோ ஒரு புது ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டு ஆடு மேய்க்க போடா அப்படின்னு சொன்னா கூட ராகேலுடைய நேசம் பூரா எப்படி இருந்திருக்கும்? கண்ணே மணியே முத்தே, நிறைய மணி சாப்பிட்டானா சாப்பிடலையோ, ஆட்டுக்குட்டி மிருகங்கள் வந்துச்சோ வரலையோ, அண்ணனை பார்த்தானா பார்க்கலையோ அப்படின்னு சொல்லி அம்மா ஏங்கிட்டே இருப்பாங்க. அந்த அன்பு தேவனுடைய அன்பு. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
குழந்தைய நேசிக்கிறது போலதான் அம்மா கடைசி வரைக்கும் நம்மளை நேசிப்பாங்க. ஒரு குழந்தைய சின்ன பிள்ளையில ஒரு எட்டு பத்து மாசம் சுமந்து எடுத்து எப்படி நேசிக்கிறாங்களோ, அவன் இளைஞனா வந்தா கூட அப்புறமா அவனை என்ன செய்வாங்க, யோசேப்பு என் செல்லக்குட்டி ராசா குட்டி அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இளைஞனா இருந்த போதும் ஆண்டவர் நம்மளை நேசித்தார், இஸ்ரவேலை நேசித்தார், யாக்கோபை நேசித்தார். அடுத்து அந்த ஒன்னாம் வசனத்தில் வாசிங்க, எகிப்திலிருந்து என்னுடைய குமாரனை வரவழைத்தேன்.
வரவழைத்தேன்.
பாருங்க, இளைஞனா இருக்கும்போது அங்கிருந்து சிறைப்பட்டு போய் பஞ்ச காலத்துல எகிப்துக்கு வர்றாங்க. நானூத்தி முப்பது வருஷம் ஆனதுக்கு அப்புறமும் அவனை எப்படித்தான் ஆண்டவர் பாக்குறாரு? இளைஞனா இருந்தவன் இப்ப எப்படி மாறி இருக்கான்? குமாரனா மாறி இருக்கான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவருடைய பார்வையில இவங்க பெரிய பெரிய இஸ்ரவேல் ஜனங்கள், ஆறு லட்சம் ஜனங்கள், பெரிய அப்படி யோசேப்போட சந்ததி, இஸ்ரவேலோட சந்ததி, யாக்கோபுடைய சந்ததி, எழுபது பேரா வந்தாங்க, இன்னைக்கு பெரிய கூட்டம் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள ஒரு கூட்டமாகவோ ஒரு ஜனமாகவோ அவங்கள வயது முதிர்ந்தவர்களாகவோ புருஷர்களாகவோ ஆண்டவர் இன்னும் பார்க்கவே இல்லை. என் பிள்ளை அன்னைக்கு கானான்ல இருக்கும்போது இளைஞனா இருந்தான், இப்ப குமாரனா மாறி இருக்கான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நானூத்தி முப்பது வருஷம் அடிமைத்தனத்துல இருந்தும் அவர் பார்வையை பாருங்க, ஆண்டவர் பார்வை, அவனை எழுபது எழுபது பேரா வந்தவங்க இளைஞனா வந்தாங்க. இப்ப நானூத்தி முப்பது வருஷம் கழிச்சு இன்னும் குமாரனா தான் இருக்காங்க, புருஷராய் மாறவில்லை. அல்லேலூயா.
அல்லேலூயா.
புருஷருக்கு புருஷனுக்குரிய லட்சணம் வரவில்லை, புருஷனுக்குரிய யுத்த வீரம் வரவில்லை, புருஷனுக்குரிய பொறுப்பு வரவில்லை. இன்னும் குமாரனா தான் பாக்குறாரு. இஸ்ரவேல் ஜனங்கள் ஆறு லட்சம் ஜனங்களையும் குமாரனா தான் பாக்குறாரு. அந்த குமாரன் பட்ட பாடுகளை அறிந்தார், அந்த குமாரனுடைய உபத்திரவங்களை அறிந்தார், அந்த குமாரனுடைய செங்கல் சுமக்கிற வேதனையை அறிந்தார், அந்த வைக்கோல் கொடுக்கிற வேலையை அறிந்தார், அந்த சாப்பாடு கிடைக்காதபடிக்கு எகிப்திலே பட்ட எல்லா உபத்திரவங்களையும் கேட்கவே கேட்டு பார்க்கவே பார்த்து ஆண்டவர் என்ன செய்தார்? தேவ சந்நிதியிலே அந்த கூக்குரல் எட்டினபடினாலே மோசேயை எழுப்பி விட்டார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவனின் குமாரன், அவன் இன்னும் சின்ன பிள்ளை, அவன் செல்லம், அவன் ராசா, இன்னும் சின்ன பிள்ளை அவன், அவன் படுற உபத்திரவத்தை என்னால பார்க்க முடியல, அவன் கத்துற கத்தை என்னால கேட்க முடியல, அவனை வீட்டுக்கு கொண்டு வா, எகிப்திலிருந்து வரவழை, எகிப்திலிருந்து வரவழை, உலகத்திலிருந்து அவனை வெளியேற்று, உலகத்திலிருந்து அவனை வெளியேற்று, இந்த அசிங்கமான உலகத்திலிருந்து, ஆடம்பரமான உலகத்திலிருந்து, எகிப்து எனும் இரும்பு காலவாசலிலிருந்து, எகிப்து எனும் அடிமைத்தனத்திலிருந்து, செங்க காலவாசலிலிருந்து அவனை வைக்கோல் போடுகிற அந்த எகிப்து தேச அவன் வெளியே கொண்டு வா என்று மோசேயை அனுப்பினார் இளைஞனை கூப்பிட. இஸ்ரவேல் பெரிய ஜாதி, பலத்த ஜாதி, ஆறு லட்சம் ஜாதி. பார்வோனுக்கு தான் பலத்த ஜாதி. பார்வோன் கண்ணுக்கு தான் இவங்க பெருகிட்டாங்க. பார்வோன் கண்ணுக்கு தான் இவங்க பெரிய கூட்டம். பார்வோன் கண்ணுக்கு தான் நம்மளை விட இவர்கள் ப-, பலத்தவர்களானார்கள் சொல்றான். ஆனா ஆண்டவர் எப்படி பார்க்கிறாரு? என் குமாரனே, என் இஸ்ரவேல் குமாரனே, என் யாக்கோபின் சந்ததியே, என் யோ-, யோசேப்பின், அஹ், பேரன்களே அப்படின்னு குமாரன் என்ற அளவுல தான் பார்க்கிறார். அல்லேலூயா. அந்த பதினெட்டு வயசு கீழே தான் நான் பார்க்கிறாரு.
அல்லேலூயா.
பதினெட்டு வய-, அஹ், புருஷர்னு சொன்னா அந்த காலத்துல வந்து பழைய ஏற்பாட்டுப்படி பார்க்கும்பொழுது யுத்தத்துக்கு ஆயத்தமாக்கப்படணும்னா அவங்களுக்கு வந்து இருபதா முப்பதா வயசு பாஸ்டர்? இருபது வயசா அவங்க யுத்தத்துக்கு வரணும்னு சொன்னா இருபது வயசாவது ஆயிருக்கணும். அப்பதான் யுத்தத்துக்குள்ள ராணுவத்துல சேர்ப்பாங்க. ஆனா அவர் இன்னும் எப்படிதான் பாக்குறாரு? பதினேழு இருபது வயசு கீழே தான் பாக்குறாரு. குமாரன் தான், என் குமாரன் தான். இவன் ஆறு லட்சமா பெருகினாலும், இவன் பலத்த ஜாதியா இருந்தாலும், இவன் பெரும் கூட்டமா இருந்தாலும், இவன் பயங்கரமா செங்கல் சுமக்கிற அளவுக்கு வலிமை பெற்றாலும், வைக்கோல் புடுங்குற அளவுக்கு வலிமை பெற்றாலும், பார்வோனையே எதிர்த்து நிற்கிற வல்லமை படைத்தாலும், பார்வோன் எகிப்து தேசத்து ஜனங்களை விட இஸ்ரவேல் ஜனங்கள் எண்ணிக்கை கூட இருந்தாலும் இவன் என் குமாரன் தான். அல்லேலூயா. அவருடைய அன்பு மாறாது, அவருடைய நேசம் மாறாது.
அல்லேலூயா.
இரண்டாவது வாசிப்போம். அஹ், பதினொன்று, யோஸ்-, ஓசியா பதினொன்னு ரெண்டு
அவர்கள்
அவர்கள் தங்கள் அழைக்கிறவர்களின் முகத்துக்கு விலகிப் போய்விட்டார்கள். பாகாலுக்குப் பலியிட்டு விக்கிரகங்களுக்குத் தூபங்காட்டி.
பாருங்க. ஆண்டவர் அழகா எகிப்திலிருந்து அழைச்சு கொண்டு வர்றாரு. ஆனா வனாந்தரத்துல என்ன நடந்துச்சு? ஒரு நாற்பது நாள் மோசே இல்ல. அழைச்சு அழைச்சு கொண்டு வந்து ஒரு நாற்பது நாள் உபவாசம் சேர்த்து போயிட்டாரு. ஒரு நாற்பது நாள் ஆண்டவர்கிட்ட வார்த்தையை வாங்க போயிட்டாரு. ஒரு நாற்பது நாள் இந்த ஆறு லட்சம் ஜனங்களை எப்படி ஆண்டவரே வழி நடத்துவேன், ஏதாவது எழுதி கொடுங்க, ஏதாவது ஒரு சட்டத்திட்டம் கொடுங்க, இந்த ஜனங்களை நான் எப்படி நடத்துவேன், பைபிள் இல்லையே, வார்த்தை இல்லையே, இவங்களை நான் எப்படி வழி நடத்துவேன், அன்னைக்கு ஆட்டுக்குட்டியை ஒரு குச்சியை வச்சே நான் மேய்ச்சிட்டேன், இவங்களை மேய்க்கிறதுக்கு ஒரு கோல் தாங்க, இவங்களை மேய்க்கிறதுக்கு பத்து கட்டளை தாங்க, இவங்களை மேய்க்கிறதுக்கு ஒரு பத்து ரெண்டு கற்பலகை தாங்கன்னு சொல்லி வாங்க போயிட்டாரு. நாற்பது நாள் போயிட்டாரு. நாற்பது நாளுக்குள்ள இங்க என்ன நடந்துச்சு? ஆரோன் என்ன செஞ்சான்? இருக்கிற நகையெல்லாம் வாங்கி கண்ணுக்குட்டி செஞ்சு பாகால்களை கும்பிட்டு கண்ணுக்குட்டியை கும்பிட்டு, ஆனா என்ன செய்யறான்? அவர் அழைத்த அழைப்புக்கு தங்களை அழைக்கிறவர்களின் முகத்துக்கு விலகி போய்விட்டார்கள். பாகால்களுக்கு தூபம் காட்டவும் பலியிடவும் விக்கிரகங்களுக்கு தூபம் காட்டவும் போய்விட்டார்கள். இன்னும் பாருங்க, அப்படி போனா கூட இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்துல இவ்வளவு பெரிய ஆளா இருந்து இவ்வளவு பெரிய கூட்டமா இருந்து அப்படி விலகி விலகி போனா கூட மூணாவது வசனத்துல ஆண்டவர் என்ன செய்யறாரு பாருங்க.
நான் எப்பிராயீமை கைப்பிடித்து நடப்பேன்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஒரு குழந்தைய கைப்பிடிச்சு நடக்கிறது போல, இங்கிட்டு வா, ஓரத்துல போ, ஓரத்துல போ, இடது பக்கம் வா, அங்க வண்டி வரும், இந்த பக்கம் வா, முள்ளு கிடக்கும், இந்த பக்கம் வா, கல்லு கிடக்கும். ஆண்டவருடைய அன்பை பாருங்க. நான் எப்பிராயீமை கைப்பிடித்து பழகினேன். அல்லேலூயா. அவர் சும்மா வனாந்தரத்தில் நடந்து வரலை.
அல்லேலூயா.
அவர் ஏதோ எகிப்து ஜனங்களுக்கு பார்வோனுக்கு விரட்டப்பட்டு செங்கடலை கடந்து, அஹ், யோர்தானை கடந்து அவர் என்ன செய்யல, வனாந்தரத்துல சும்மா சுத்தி தெரியவில்லை. ஆண்டவரும் கூட தான் வனாந்தரத்துல வர்றார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவரும் கைப்பிடிச்சு வர்றார், சும்மா வரல. இரவிலே அக்னி ஸ்தம்பத்தினாலும் பகலிலே மேக ஸ்தம்பத்தினாலும் எப்பிராயீமை கைப்பிடித்து, அவன் சின்ன பிள்ளை, அவன் சின்ன பிள்ளை, அவன் ரொம்ப சின்ன பிள்ளை, குமாரனாய் இருக்கிறான், அவனை கைப்பிடித்து நடக்க பழகுவேன், அவனை கைப்பிடித்து நடக்க பழகுவேன் சொல்லி என் கையை பிடிச்சுக்கோ, இன்னும் நம்ம போற தூரம் கொஞ்சம் தூரம் தான், கானான் தேசம் கொஞ்சம் தூரம் தான், என் கையை பிடிச்சுக்கோன்னு சொல்லி நாற்பது வருஷ காலமாக எப்பிராயீமை கரம் பிடித்து நடத்தி வந்தார் கர்த்தர். அல்லேலூயா. நம்முடைய கர்த்தர் எவ்வளவு அன்புள்ளவர் பாருங்க.
அல்லேலூயா.
நம்ம நினைக்கலாம் நம்ம தனியா தானே இருக்கிறோம், நம்ம இந்த ஊர்ல திருப்பூர்ல ஏதோ ஒரு ரெண்டு மூணு கூட்டமா ரெண்டு மூணு சாதியா ஒரு பத்து பதினெட்டு குடும்பமா இருக்கிறோம்னு நினைக்காதீங்க. கர்த்தர் நம்முடைய கரத்தை பிடித்து நடந்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நீங்க ஜெபம் பண்ணாலும், நீங்க ஜெபம் பண்ணலாட்டியும், நீங்க வேத வாசிச்சாலும், நீங்க வேத வாசிக்காட்டியும், நீங்க லேட்டா விடிய காலம் எந்திரிச்சாலும், நீங்க ஆண்டவரை நினைச்சாலும் நினைக்கலாட்டியும் அவருக்கு நீங்க குமாரன் தான். அல்லேலூயா. அந்த அன்புனால அந்த அன்பு என்ன செய்யணும்? ஐயோ நம்ம அப்பாவுக்கு கரத்தை பிடிக்கணுமே, அப்பா கையை நீட்டுவாரே, அப்பா கையை பிடிக்கணுமேன்னு காலையில எந்திரிச்சு ஜெபம் பண்ணுங்க.
எங்க அப்பா என்னை வந்து கையை பிடிக்க வருவாரு, எங்க அப்பா என்னை கைப்பிடிச்சு நடக்க பழகுவார் சொல்லி காலையிலே ஜெபம் பண்ணி பாருங்க, அவர் கரம் பிடிக்கிறதை உணர்வீர்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
வேதத்தை வாசித்து பாருங்கள், எல்லா வசனங்களிலும் அவருடைய அன்பு வெளிப்படும்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவர் பனியை போல இறங்குவார். இந்த மார்கழியில இறங்குற பனியை போல அவருடைய வசனம் இறங்கும். அல்லேலூயா. கர்த்தருடைய வசனம் பனிகளை பனித்துளியை போல இறங்கும். கர்த்தருடைய வசனமானது மழையை போல பெய்யும். அவர் கரம் பிடித்து நடக்கிறதை நாம் கண்ணார காணலாம். அதிகாலையிலே கர்த்தரை தேடுங்கள், ஆண்டவரை கண்டடைத்தக்க சமயத்தில் தேடுங்கள் என்று சொல்கிறாரே. இந்த நேரத்தில் கூட நம்ம ஒரு குமாரனை போல தான் அவர் பார்க்கிறார். இவன் வளர்ந்துட்டான், இத்தனை இருபது வருஷம் ஆச்சு, நாற்பது வருஷம் ஆச்சு, பைபிள் படிக்கிறான், நாற்பது ஊழியக்காரன் ஆயிட்டான், ஊழியக்காரி ஆயிட்டாங்க, பெரிய விசுவாசி ஆயிட்டாங்க, நல்லா வசனம் வாசிக்கிறான், அப்படியெல்லாம் அவர் நினைக்கவே இல்லை. இன்னும் நம்மளை குமாரனா தான் பார்க்கிறார். இன்னும் நீ வளரணும், இன்னும் நீ சுத்தம் பண்ணணும், நீ இன்னும் நீ சுத்திகரிக்கப்படணும், இன்னும் நீ பரலோக ராஜ்யத்துக்கு ஏற்ற பாத்திரமாக, கனமான பாத்திரமாக, கனவீனமாக இருக்கிற பாத்திரத்தை கனமான பாத்திரமாக மாற்றுவதற்கு உன்னை புடமிடுவேன், உன்னை கழுவுவேன், உன்னை சுத்திகரிப்பேன், உன்னை குகையிலே வைத்து வெள்ளியை புடமிடுகிறது போல, தங்கத்தை புடமிடுகிறது போல உன்னை புடமிடுவேன், உன் கால்களை கழுவுவேன் என்று சொல்லி ஆண்டவர் தம்முடைய வசனத்தினாலே நம்முடைய வனாந்தரத்திலே அக்னி சூளை நடுவிலும் கூட தண்ணீரை கடந்து வந்தோம், அக்னியை கடந்து வந்தோம். நம்மளை சுத்தம் பண்ணத்தான், நம்மளை சுத்தம் பண்ணத்தான் ஆண்டவர் தண்ணீரிலே அக்னியிலே கடத்தி வர்றார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
வனாந்தரத்திலே கடத்தி வர்றது நம்மளை சுத்தம் பண்ணத்தான். இன்னும் நீ எகிப்துல இருக்கிற அழுக்கெல்லாம் உன் மேல ஒட்டி இருக்குது. எகிப்துல யோசேப்போட யோசேப்போட மனைவியோட அப்பா என்ன வேலை செஞ்சார் சொல்லுவா பாப்போம். யோசேப்போட மனைவியோட அப்பா யோசேப்புக்கு எப்படி பொண்ணு பார்த்தாங்க எகிப்துல?
அரண்மனை அரண்மனை
அரண்மனையில யாருடைய மக அவ?
ஆசாரியன்.
ஆசாரியனா எந்த ஆசாரியன்? நம்ம ஆசாரி கூட ஆசாரி கிடையாது. அந்த பார்வோன்ல இருக்கிற மந்திரவாதிகள், பார்வோன்ல இருக்கிற பூசாரியோட மக. அப்ப பூசாரியோட மக ஆஸ்நாத்து எப்படிப்பட்ட பழக்க வழக்கம்லாம் கட்டுட்டு வந்திருப்பா. அவ பிள்ளைக்கு கத்துக் கொடுத்துருப்பாள், கொஞ்சமாவது கத்துக் கொடுத்துருப்பாள் இப்ராஹிமுக்கும் மனாசேக்கும். அந்த அந்த அழுக்கு வந்து ஒட்டிக்கிட்டே இருக்கும் அந்த வனாந்தரத்துல வந்துடிக்கும். அல்லேலூயா. அந்த விக்கிரக வழிபாடு, அந்த பாகால் வழிபாடு, அந்த எகிப்துல இருக்கிற அசிங்கம், அந்த எகிப்துல இருக்கிற உலக வாழ்க்கை, உலக பழக்க வழக்கங்கள், உலகத்தினுடைய சுபாவங்கள், உலகத்தினுடைய தந்திரங்கள் எல்லாமே கொஞ்சமாவது ஒட்டி இருக்கும் அந்த ஆசனாத்துக்கு. அது பிள்ளை வளர்க்க அந்த பிள்ளை மூலமா எப்ராஹிமுக்கு வரும், மனாசேக்கு வரும். இப்படியாக சந்ததிக்கு நாலஞ்சு சந்ததிக்கு வந்து நாற்பது வருஷம் நானூறு வருஷம் போது எப்படி ஒரு நாற்பது வருஷம் ஒரு தலைமுறைன்னு சொன்னாலும் பத்து தலைமுறையாவது எகிப்துல இருந்திருப்பாங்க. அல்லேலூயா. பத்து தலைமுறையில என்னென்ன மாற்றம் நடந்திருப்பாங்க. சர்ச்சு கிடையாது, இங்கே ஆசரிப்பு கூடாரம் கிடையாது, மோசே அங்கே இல்ல. இவங்க பார்த்து என்ன செய்யலாம்? இவங்க அப்பா இருந்தடிக்கும் யாக்கோபு இருந்தடிக்கும் மூணு நாலு தலைமுறை பார்த்தாருன்னு பைபிள் சொல்லுது. யாக்கோபு வந்து தன் பேரனை கொஞ்ச நாரு, இப்ராஹிமை கொஞ்ச நாரு, மனாசேயை கொஞ்ச நாரு, யோசேப்பு அந்த கோசே நாட்டுல குடியிருந்தாங்க எகிப்துலேன்னு சொல்லி. ஆனா இங்க சர்ச்சு கட்ட விட்டுருப்பாங்களா? எகிப்துல ஆசாரிப்பு கூடாரம் கட்ட விட்டுருப்பாங்களா? கர்த்தரை ஆராதிக்க விட்டுருப்பாங்களா? அப்ப பத்து தலைமுறை என்ன செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காங்க? செங்கல் இருக்க, வைக்கோல் கொடுங்க, அவனுக்கு சேவை செய்ய அடிமையா இருக்க. வசனம் இல்ல, கர்த்தருடைய வார்த்தை இல்ல, கர்த்தருடைய பிரசன்னம் இல்ல, பகலிலே மேகஸ்தம்பம் இல்ல, இரவிலே அக்னி ஸ்தம்பம் இல்ல. அப்ப அவங்க பழக்க வழக்கம் அந்த நானூறு பத்து தலைமுறையா எகிப்தோட பழக்க வழக்கம் தான் ஒட்டிரும். அல்லேலூயா. அது வனாந்தரத்துல வரையில ஆண்டவர் கொஞ்சம் கொஞ்சமா சுத்தம் பண்றார். கையை பிடிச்சு நடத்து அவன்கிட்ட எகிப்துல இருக்கிற அத்தனையும் சுத்தம் பண்றார். அல்லேலூயா. அடுத்த வசனத்தை வாசிப்போம்.
அல்லேலூயா.
ஆஹ் மூணாவது வசனத்தை பாருங்க. ஆனாலும் நான் தங்களை குணமாக்குறவர் என்று அறியாமல் போனார்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஏதாவது வியாதி வந்துச்சுன்னா, ஏதாவது காய்ச்சல் வந்துச்சுன்னா, ஏதாவது ஒரு நமக்கு முடியலைன்னா உடனே பாராசெட்டமால் இருக்குமா, நல்ல மெடிக்கல் இருக்குமா, நல்ல ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமான்னு தான் போடுறோம் ஒழிய கர்த்தர் ஒரு டாக்டர் என்பதை மறந்துடும், கர்த்தர் ஒரு வைத்தியர் என்பதை மறந்துடும். கீலேயாத்தில் பிசின் தைலம் இல்லையோ, நான் கர்த்தர் ஒரு வைத்தியர் என்பதை மறந்து, அவர் ஒரு நல்ல ஒரு வைத்தியர் என்பதை, யெகோவா ராப்பா, யெகோவா ராப்பா நல்ல மருத்துவர் என்பதை மறந்து நம்ம என்ன செய்யறோம்? எகிப்துல எனக்கு அந்த காய்கறி இருந்தா சரி நல்லா இருக்கும், அந்த காயை சாப்பிட்டா என் நோய் போயிருக்கும், வெள்ளரிக்காய் தின்னுருந்தா போயிருக்கும், வெள்ளைப்பூடை தின்னுருந்தா போயிருக்கும், வெங்காயத்தை தின்னுருந்தா அந்த நோய் போயிருக்கும்னு சொல்லி இன்னும் என்ன செய்யறோம்? கர்த்தரை தேடாமல் உலக டாக்டர்களையும் உலக மருந்துகளையும் தேட ஆரம்பிக்கிறோம். நாலாம் வசனத்தை வாசிப்போம். அவருடைய அன்பு எப்படிப்பட்டது என்று.
மனுஷரை கட்டி இழுக்கிற அன்பின் கயிறுகளால் நான் அவர்களை இழுத்தேன்.
ஆ. ஆ.
அவர்கள் கழுத்துகளின் மேல் இருந்த நுகத்தடியை எடுத்து போடுகிறவரைப் போல் இருந்து அவர்கள் பட்சம் சாய்ந்து அவர்களுக்கு ஆகாரம் கொடுத்தேன்.
ஆ, ஆ. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவர் அவருடைய அன்பை பாத்தீங்களா? வாங்க, எகிப்தை விட்டு வெளியே வந்துருங்க, உங்களை கானான் தேசம் கூட்டு போறேன், பாலும் தேனும் கொடுக்கிற தேசத்துக்கு உங்களை கூட்டு போறேன், நல்ல சாப்பாடு தரேன், ஆ, உங்களுக்கு என்ன செய்யறேன், உங்களுக்கு அந்த அன்பின் கயிர்களால் அவர்களை இழுக்கிறார். எப்படியெல்லாம் பேச முடியுமோ? ஏன்னா ஒருத்தர் வனாந்தரத்துக்கு இன்னைக்கு நல்ல சொகுசா எகிப்து நாட்டுல இருந்துட்டு, ஆ, வனாந்தரத்துக்கு வா, வனாந்தரத்துக்கு வழியா போகணும், கானானுக்கு போகணும் அப்படின்னு சொன்னா யாராவது வருவாங்களா? வரமாட்டாங்க. ஏன்னா கையில சாப்பாடு வேணும், ஆ, வ-, வயிறு ரூபா வேணும், செலவுக்கு ரூபா வேணும், சாப்பாடு வேணும், தண்ணி வேணும், ஆடு மாடுக்கு தண்ணி வேணும். அதனால அவர் பயில் காட்டி அழைக்கிறார். உனக்கு நான் என்ன செய்றேன், உனக்கு நான் உச்சிதமான கோதுமையினால போஷிப்பேன், உனக்கு ப-, ப-, பாலும் தேனும் ஓடுற கானான் தேசத்துக்கு கூட்டு போவேன், ஆ, உனக்கு ஆகாரம் கொடுக்குறேன், உனக்கு மன்னாவை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவர் என்ன செய்றார்? அன்பின் கயர்களால இந்த எப்பிராயீம் கோத்திரத்தை, இந்த மனாசே கோத்திரத்தை, இந்த இஸ்ரவேலுடைய கோத்திரத்தை அவர் அன்பின் கயிர்களால் இருக்கிறார். இன்னைக்கு நம்ம சுவிசேஷம் சொல்ல போகும்பொழுது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்த உடனே கண்டிப்பான வசனத்தை சொல்ல முடியாது. சொல்ல முடியுமா? ஆ, உன்னை நீ பாவம் செஞ்சா செத்து போயிருவ, நரகத்துக்கு போயிருவ அப்படின்னு சொன்னாலும் வரமாட்டாங்க யாரும். முதல்ல நம்மகிட்ட இருக்கிற உணவு, நம்மகிட்ட இருக்கிற அன்பு, நம்மகிட்ட இருக்கிற பாசம், நல்லா இருக்கீங்களாமா, உடம்பு நல்லா இருக்கா, நல்ல வேலை கிடைக்குதா அப்படி சொல்லி தான் சுவிசேஷம் சொல்லணும். அல்லேலூயா. சுவிசேஷத்தினுடைய ஊழியம் வேறு, சபையில உபதேசத்தினுடைய ஊழியம் வேறு. அல்லேலூயா. சபையில என்ன வேணாலும் கண்டிக்கலாம் பாஸ்டர், ஆனா சுவிசேஷம் போகும்போது பாருங்க, அவர் அன்பாக மாறிவிடுவார். ஓசியாவை போல அன்பாய் மாறிவிடுவார். அல்லேலூயா. ஏன்னா அது குமாரன், அது குமாரன் அப்படித்தான் இருக்கும். சில நேரம் கீழ்ப்படியும், சில நேரம் விழுகும், சில நேரம் எந்திரிக்கும், சில நேரம் அழுக்கு ட்ரெஸ்ஸோட வரும், சில நேரம் சேர்ல விழுவும், சகதியில இருக்கும். ஆண்டவருடைய அன்பு மாறாது. ஹல்லேலூயா. என் குமாரனை நான் கைவிட மாட்டேன், என் குமாரனை சுத்தம் பண்ணுவேன், என் கு-, குமாரனை கைப்பிடித்து நடக்க பண்ணுவேன், அவன் தப்பி வழி தப்பி போய்விடுவான் என்று சொல்லி அவர் என்ன செய்றாரு?
அல்லேலூயா.
குணமாக்கி ஆகாரம் கொடுத்து அன்பு என்னும் கயிர்களால் இழுத்து, அன்பு என்னும் கயிர்களால் என்ன செய்யற, கட்டி இழுத்துட்டு போறாரு. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அது மாத்திரமல்ல, ஆனா அவர் மேல இருக்க நுகத்தடி எடுக்கிறார். ஓ, என் நுகம் மிருதுவாய் மெதுவாய் இருக்கு, உங்க நுகத்தெல்லாம் என் மேல வைங்க, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து, அஹ், அவர் விசாரிக்கிறபடினால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள், என் நுகம் மிருதுவாயும் இலகுவாயும் இருக்கிறது என்று சொல்கிறார். அவர் நுகத்தடி எடுத்து போட்டார். எகிப்திலிருந்து செங்கல் என்ற நுகத்தடியை எடுத்து போட்டார். வைக்கோல் என்ற நுகத்தடியை எடுத்து போட்டார். ஆளோட்டிகள் அடிக்கிற சவுக்கு என்ற நுகத்தடியை எடுத்து போட்டார். எடுத்து போட்டு அவனை குளிப்பாட்டி, அவனை செங்கடல்ல குளிப்பாட்டி ஞானஸ்தானம் கொடுத்து அவனை அப்படியே கைப்பிடிச்சு நடத்திட்டு வரார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஏதோ செங்கடலை கடந்தாங்கன்னு நினைக்காதீங்க, ஞானஸ்தானமே கொடுத்துட்டார் அவர் அது வழியா. ஹல்லேலூயா. செங்கடல் வழியா ஞானஸ்தானம் கொடுத்து கழுவி கூட்டிட்டு போறாரு. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அது மாத்திரமல்ல, அவர்களுக்கு நுகத்தடி எடுத்தது மாத்திரமல்ல, பிரச்சனையெல்லாம் எடுத்தது மாத்திரமல்ல, ஆகாரம் கொடுக்கிறார். அந்த பத்து தலைமுறை நானூத்தி முப்பது வருஷம் எகிப்தை மற-, மறக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அத்தனை கர்த்தர் செய்றார். ஹல்லேலூயா. குமாரனே, எகிப்தை மறந்துரு, குமாரனே அந்த எகிப்துல இருக்கிற சாப்பாடை மறந்துரு, எகிப்துல இருக்கிற பழக்க வழக்கத்தை மறந்துரு, எகிப்துல இருக்கிற பார்வோன் ராஜா பார்வோனுடைய தெய்வங்களை மறந்துரு, நானே கர்த்தர், நானே கர்த்தர். உபாகம புஸ்தகம் வரைக்கும் பாத்தீங்கன்னா நானே கர்த்தர், நானே கர்த்தர் சொல்லிக்கிட்டே வருவார் ஆண்டவர். ஆதியாகமத்திலிருந்து உபாகம புஸ்தகம் வரைக்கும் வாசிச்சு பாருங்க, நானே கர்த்தர், உனக்கு வேற ஒரு தெய்வம் வேணாம், நானே கர்த்தர் சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே கையை பிடிச்சே கூப்பிட்டு வருவார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அடுத்து பாருங்க, அஞ்சாவது வசனம் வாசிப்போம்.
மனம் திரும்ப மாட்டோம் மனம் திரும்ப மாட்டோம் என்றதினால் அவர்கள் எகிப்து தேசத்து திரும்பி போவதில்லை. அசிரியன் அவர்களுக்கு ராஜா.
அல்லேலூயா. என்னதான் ஆண்டவர் அன்பு காட்டி பயில் காட்டி பசல் போட்டு ஏச்சு கீச்சு கூட்டிட்டு வந்தாலும் நான் மனம் திரும்ப மாட்டேன், நான் வணங்கா கழுத்துள்ளவங்களா தான் இருப்பேன், நான் விக்கிரகத்தை தான் வணங்குவேன், கண்ணுக்குட்டியை தான் வணங்குவேன், எனக்கு நீங்க சா கொடுக்குற சாப்பாடு சரியில்லை, மண்ணாவெல்லாம் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் அதை சாப்பிட்டோம் இதை சாப்பிட்டோம், எங்களுக்கு இறைச்சி வேணும், எங்களுக்கு தண்ணி வேணும், எங்களுக்கு இந்த கசப்பான தண்ணி வேணாம், இனிப்பான தண்ணி வேணும்னு சொல்லி முறுமுறுத்துக்கிட்டு எப்படின்னா பார்த்தாலும் மனம் திரும்ப மாட்டோம், மனம் திரும்ப மாட்டோங்கிறாங்க. ஆண்டவர் எவ்வளவுதான் ஒரு அன்பு காட்டி அவர் பாசம் காட்டி நேசம் காட்டி அவர் சுத்தம் பண்ணி கூட்டு வந்தாலும் மனம் திரும்ப மாட்டோம். ஆனா திரும்பி எகிப்துக்கு போக முடியாது. ஏன்னா அங்க அவன் இவங்களை கண்டா அவன் அடிக்கிறதுக்கு ரெடியா இருக்கிறான். நிறைய பேர் செத்து போயிட்டாங்க எகிப்துல, செங்கடல் வந்து அத்தனை ரதமும் செத்து போயிருச்சு. இனி எகிப்துல போனாலும் இவங்களுக்கு முடியாது. அதனால இன்னும் நீங்க மனம் திரும்ப மாட்டோம் என்று சொல்வீர்களானால் நான் அன்பை நிப்பாட்டிட்டு அசீரியன் உங்களுக்கு ராஜாவா வருவான். அசீரியன் பக்கத்து நாட்டிலிருந்து எதிரிகள் வந்து உங்களை வந்து என்ன செய்வாங்க, உங்களுக்கு ராஜாவா வருவாங்க, உங்களை அடிப்பாங்க, உங்களை மிதிப்பாங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் பயமுறுத்துறாரு. அது மாத்திரமல்ல, அவருடைய ஆலோசனை நிமித்தம் ஆறாம் வசனத்தை வாசிங்க.
ஆகையால் அவர்களுடைய ஆலோசனை நிமித்தம் பட்டயம் அவர்கள் பட்டணங்களுக்குள் பாய்ந்து அவர்கள் தாழ்பாள்களை நிர்மூலம் பண்ணி அவர்களை பட்சிக்கும்.
ஆ ஆ ஆ பாருங்க, நீங்க எகிப்துக்கு திரும்பி போக முடியாது, எனக்கு மனம் திரும்ப மாட்டோம்னு சொன்னீங்கன்னா அசீரியன் பட்டயத்தை எடுத்துட்டு வருவான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
பாருங்க, நம்ம தகப்பன் கூட அடிக்க மாட்டாரு, உள்ள மேல அவ்வளவு பாசம். அடுத்தவனை எழுப்பி விடுறாரு, என் மகன் சொல்லி கேட்க மாட்டான், வந்து அடி அடி அசீரியனுக்கு எழுப்பி விடுறாரு. அசீரியனை பட்டயத்தை எடுத்துட்டு வாடா, என்னதான் சொன்னாலும் மனம் திரும்ப மாட்டான், வந்து ரெண்டு போடு போடு அப்பதான் மனம் திரும்ப சொல்லி அசீரியனை எழுப்பி விடுறாரு. அது மாத்திரமல்ல, இன்னைக்கு பாருங்க, அம்மா அடிக்க மாட்டாங்க பிள்ளைய, அப்பாட்ட சொல்லி விட்டுருவாங்க. அப்பாட்ட சொல்லுடா, எந்த தப்பு என்ன செய்வேன், அப்பாட்ட சொல்லுவேன். அது மாதிரி ஆண்டவர் ஏதாவது மனது மாட்டேன்னு சொன்னா அசீரியன் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அசீரிய பக்கத்துல ஒரு வல்லமையான ராஜாவா இருப்பான் போல, அவனை சொல்லி சொல்லி பயமுறுத்துறாரு. அல்லேலூயா. அம்மா அவங்க என்ன செய்வாங்க, அன்பின் நிமித்தம் பிள்ளைய அடிக்க மாட்டாங்க, கண்டிப்பாங்க, சத்தமா சத்தமா பேசுவாங்க, ஆனா அடிக்க மாட்டாங்க. அப்பாட்ட சொல்லிவிடுவேன், அசீரியன் சொல்லிவிடுவேன் அப்படின்னு தான் மிரட்டுவாங்க. அது போலதான் கர்த்தர் என்ன செய்றாரு, ஆஹ் உன் தாழ்பால்லாம் நிர்மூலமாயிருப்பா, அசீரியன் வந்தானா உன்னை அடிச்சு போடுவான் அப்படின்னு சொல்லி பசிக்குன்னு சொல்லி அவர் பயமுறுத்துறாரு. அது ஏழாம் வசனம் வாசிங்க.
என் ஜனங்கள் என்னை விட்டு விலகுகிற மாறுபாட்டை பற்றி கொண்டிருக்கிறார்கள்.
ஆஹ்
அவர்களை உன்னதமானவரிடத்தில் வரவழைத்தாலும் ஒருவனும் எழும்புகிறதில்லை.
இதைத்தான் மோசே இப்படியெல்லாம் எழுப்பி எழுப்பி பார்த்துட்டு தான் என்ன செய்ய, ஆண்டவரே என் புஸ்தகம் ஜீவ புஸ்தகத்துல என் பேரை கிறுக்கி போடுங்க அப்படிங்கிறாரு. அவர் ஆண்டவர் சொல்றாரு, இவங்களை விட்டுப்பா எல்லாத்தையும் கொன்னு போடுறேன், இன்னும் உனக்கு புதிய ஜனங்களை உன் மூலமா நான் புதிய ஜனங்களை உண்டாக்கி தரேன் அப்படிங்கிறாரு. இல்ல ஆண்டவரே, நீங்க அங்கிருந்து அழைச்சிட்டு வந்தீங்க, எல்லாரும் எல்லா நாட்டுக்காரங்களும் பார்த்தாங்க, பக்கத்து நாட்டுக்காரங்க, எகிப்து நாட்டுக்காரங்க, இந்த பக்கம் சீரியா சீரியா இப்படி எல்லா நாட்டுக்காரங்களும் பார்த்தாங்க. நீங்க இந்த ஜனங்களை அழிச்சிட்டீங்கன்னா அவங்கெல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க ஆண்டவரே, இந்த ஜனங்க இப்படி வந்தாங்க, இத்தனை பேர் கிளம்பி வந்தாங்க, வனாந்தரத்துல வந்தாங்க, இந்த கடவுளை எல்லாத்தையும் கொன்னு விட்டாரு அப்படின்னு சொல்லி உங்க நாமம் தூசிக்கப்படும் ஆண்டவரே, என் பேரை கிறுக்கி போட்டு இந்த ஜனங்களை எப்படியாவது நீங்க மாத்துங்க, சுத்தம் பண்ணுங்க, சரி பண்ணுங்க, மன்னிங்க மன்னிங்க மன்னிங்கன்னு கதறாரு. அல்லேலூயா. அதான் தேவ அன்பு. மோசே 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 எப்படி பாருங்க, தன் ஜீவனை கொடுத்தாவது என் பேரை கிறுக்கி போட்டாவது உங்க பேருக்கு இழுக்கு வரக்கூடாது, என் பேரை கிறுக்கி போடுங்க, உங்க பேர் உயரணும், உங்க நாமம் உயரணும், உங்க நாமம் உயரணும், இஸ்ரவேல் ஜனங்கள் மடிந்து போகக்கூடாது, பக்கத்து நாட்டுக்காரன் பார்த்தா சிரிப்பான், பக்கத்துல இருக்கிற நாட்டுக்காரன் பார்த்தா சிரிப்பான், அதனால உங்க வல்லமை உங்க பராக்கிரமம் அழிஞ்சு போகக்கூடாது, உங்க நாமம் உயரணும்னு சொல்லி அவர் மன்றாடுகிறதை பார்க்கிறோம். உன்னதமானவரிடத்தில் வரவழைத்தாலும் மாட்டேன் என்கிறார்கள், வரமாட்டேன் என்கிறார்கள். அவர் அவர்களை எழுப்புகிறவன் ஒருவனாகிலும் இல்லை. அவர் பாருங்க, எப்பிராயீமே நான் உன்னை எப்படி கைவிடுவேன், இஸ்ரவேலே நான் உன்னை எப்படி ஒப்புக் கொடுப்பேன், நான் உன்னை எப்படி அத்மாவை போல ஆக்குவேன், உன்னை எப்படி செபோயீமை போல வைப்பேன், என் இருதயம் எனக்குள் குழம்புகிறது, என் பரிதாபங்கள் ஏகமாய் பொங்குகிறது.
பாருங்க, பிள்ளை சேட்டை பண்ணும்போது, பிள்ளை மனம் திரும்பாம இருக்கும் பொழுது அடி அடின்னு அடிச்சா கூட ஐயோ அந்த பிள்ளைக்கு வலிக்குமேன்னு சொல்லி புலம்புறாரு மனசுல. இந்த அசீரியனை விட்டு அடிக்க விடலாம்னு பார்த்தா மனசு குழம்புது. சரி பஞ்சத்தை கொடுப்போம், சாப்பாடு கொடுக்காம போடுன்னு பார்த்தா அதுவும் ஒரு பெத்த மனசு கேட்க மாட்டேங்குது. அந்த ஆண்டவருடைய மனசு குழம்புது, பரிதவிக்குது. இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்காக மோசே பரிதவிக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்காக ஊழியக்காரர்கள் பரிதவிக்கிறார்கள். விசுவாசிகளுக்காக ஊழியக்காரர்கள் பரிதவிக்கிறார்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஒன்பதாம் வசனம் வாசிப்போம்.
என் உக்கிர கோபத்தின்படியே செய்ய மாட்டேன்.
ம்.
எப்பிராயீமை அழிக்கும்படி திரும்ப மாட்டேன்.
ஆ.
ஏனென்றால் நான் மனுஷன் அல்ல, நான் தேவனாயிருக்கிறேன்.
ஆ. ஆ.
நான் உன் நடுவில் உள்ள பரிசுத்தர்.
ம்.
ஆகையால் பட்டணத்திற்கு விரோதமாக வரேன்.
பாருங்க, அவர் மனசுல குழம்பி பார்த்துட்டு பரிதாபப்பட்டு என்ன செய்யறாரு? நீ என் பிள்ளைய நான் அடிக்க மாட்டேன், என் பிள்ளைய நான் உதைக்க மாட்டேன், என் பிள்ளைய என்ன செய்ய மாட்டேன், கைவிட மாட்டேன், எனக்கு உக்கிர கோபம் இருக்கு, அப்படியே கொன்னு போட்டலாம்னு இருக்கு, அப்படியே ஒரே அடியில் அடிச்சு கொல்லலாம்னு இருக்கு, ஆனால் என் உக்கிர கோபத்தின்படி நான் செய்ய மாட்டேன், எப்பிராயீமை அழிக்க திரும்ப மாட்டேன், ஏனென்றால் நான் மனுஷன் அல்ல. அல்லேலூயா. அந்த இந்த இடத்துல அவர் பார்க்கிற நோவா காலத்துல அப்படிதான் சொன்னார். இந்த மனுஷனை படைத்ததுக்காக பரிதாபப்பட்டார், இந்த மனுஷனை படைத்ததுக்காக விசனப்பட்டார்னு போட்டிருக்கு. எத்தனையோ உயிர் இருக்கு, எத்தனையோ ஜீவன் இருக்கு, எத்தனையோ விதமான உயிர்களை படைச்சாரு, தாவரங்களை படைச்சாரு, செடியை படைச்சாரு, ஆடு மாடுகளை படைச்சாரு, மிருகங்களை படைச்சாரு. அதை ஒன்னா பார்த்து கூட ஆண்டவர் விசனப்பட்டதில்லை. ஆனா மனுஷனை படைத்ததுக்காக ஆண்டவர் விசனப்பட்டார் போட்டிருக்கு. அல்லேலூயா.
Hallelujah.
அதனால ஆனாலும் இருந்தாலும் தன் பிள்ளை என் குமாரனாகிய எப்பிராயீமை என்ன செய்ய, நான் கைவிட மாட்டேன், நான் அவனை ஒரே அடி அடிச்சு கொல்ல மாட்டேன், அவன் பட்டணத்துக்கு விரோதமா நான் வரமாட்டேன்னு சொல்லி, நான் நடுவில் இருக்கிற பரிசுத்த, நான் மனுஷன் அல்ல, மனுஷனா இருந்தா ஒரே அடி அடிச்சு உன்னை கொன்றுவாங்க, நான் மனுஷன் அல்ல, நான் பரிசுத்த, பரிசுத்தர், பரிசுத்தர் என்று சொல்லி அவர் என்ன செய்கிறாரு? சுத்திகரிப்பை பற்றி பேசிக்கொண்டே வருகிறார். எப்பிராயீமே உன்னை சுத்தம் பண்ணிக்கோ, மனாசேயே உன்னை சுத்தம் பண்ணிக்கோ, இஸ்ரவேல் ஜனமே உன்னை சுத்தம் பண்ணிக்கோ, எகிப்தின் அழுக்கு நீங்க, எகிப்தினுடைய கலாச்சாரம் நீங்க, எகிப்தின் பண்பாடு நீங்க, இந்த வனாந்தரத்திலே உன்னை சுத்தம் பண்ணிக்கொள். அது மாத்திரம் பத்தாம் வசனத்தை வாசிப்போம்.
அவர்கள் கர்த்தரை பின்பற்றுவார்கள்.
ம்.
அவர்கள் சிங்கத்தைப் போல் கெர்ச்சிப்பார். அவர் கெர்ச்சிக்கும் போது அவர்கள் சந்ததியார் மேற்கு திசையிலிருந்து வந்து வருவார்கள்.
அல்லேலூயா.
Hallelujah.
பாருங்க, ஆண்டவருடைய அன்பு என்ன செய்யுது? அவர்கள் கர்த்தரை பின்பற்றுவார்கள். எப்பிராயீம் கர்த்தரை பின்பற்றுவான், மனாசே கர்த்தரை பின்பற்றுவான், இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை பின்பற்றுவார்கள். அவர் சிங்கத்தை போல கர்ஜி, அவர் சிங்கத்தை போல கர்ஜிப்பார். அரட்டார் பாருங்க, அவர் அவருடைய அவருடைய கர்ஜிப்பு பயங்கரமா இருக்கும் வனாந்தரத்துல. அவர் சிங்கத்தை போல கர்ஜிப்பார். கர்ஜிக்கும் போது என்ன நடக்குமா? சந்ததியார் மேற்கு திசையிலிருந்து வருவார்கள். திரும்பி போனவங்க எல்லாம் கர்த்தர் வேணாம்னு போனவங்க, நான் கானானுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டு போனவங்க எல்லாரும் மேற்கு திசையிலிருந்து திரும்ப வருவார்கள். அல்லேலூயா. எப்படி வருவாங்களாம்? பதினொன்றாம் வசனத்தை படிங்க.
எகிப்திலிருந்து
குருவிகள் வருகிறத போல வருவாங்களாம். பதினொன்றாம் வசனம்.
எகிப்திலிருந்து குருவிகளைப் போலவும் அசீரியா தேசத்திலிருந்து புறாக்களைப் போலவும் பயந்து வருவார்கள்.
ஆ.
அப்பொழுது அவர்களை அவர்கள் வீடுகளில் குடியிருக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்கிறாரே.
அல்லேலூயா.
Hallelujah.
நம்ம பிள்ளைங்க எங்க இருந்தாலும், நம்ம விட்டு போன விசுவாசிகள் எங்க இருந்தாலும், பின்வாங்கி போன விசுவாசிகள் எங்க இருந்தாலும், நம்மை சுத்தம் பண்ணும் பொழுது, நம்முடைய ராஜாவாகிய நம்முடைய பாலசிங்கமாகிய கர்த்தர் கர்ச்சிக்கும் பொழுது குருவிகளைப் போல எகிப்திலிருந்து வருவார்கள், புறாக்களைப் போல அசீரிய தேசத்திலிருந்து வருவார்கள். அல்லேலூயா.
Hallelujah.
நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம் ஆண்டவரே, விசுவாசிகளை கொண்டு வர ஆண்டவரே, பின்மாற்றம் ஆகி போனவங்களை கொண்டு வாங்க ஆண்டவரே, அப்பா ஆண்டவரை விட்டு பின்வாங்கினவங்களை கொண்டு வாங்க ஆண்டவரே, ஞானஸ்தானம் எடுத்து பின்வாங்கி போனவங்களை கொண்டு வாங்க ஆண்டவரே, உம்முடைய அன்பை விட்டு பிரிந்து போன மனைவி பிள்ளைகளை கொண்டு வாங்க ஆண்டவரே, இஸ்ரவேல் ஜனங்களை கூட்டம் கூட்டமாய் குருவிகளை போல கொண்டு வாங்க ஆண்டவரே, புறாக்களை போல கொண்டு வாங்க ஆண்டவரே என்று சொல்லும் பொழுது, கர்த்தர் கர்ஜிக்கும் பொழுது எல்லா குருவிகளும் புறாக்களும் பறந்து வர வேண்டும். அல்லேலூயா.
கர்த்தருடைய கர்ஜிப்பு அவ்வளவு கர்ஜனையானது. வீடுகளில் குடியிருக்க பண்ணுவேன். இனி நீ வனாந்தரத்தில் அலைந்து திரிவதில்லை. உன் கானானிலே உன்னை அமர்த்தி கானானை பங்கிட்டு உனக்கு சுதந்திரம் கொடுத்து வீடுகளில் குடியிருக்க பண்ணுவேன். ஹல்லேலூயா. இனி நீ அலைந்து திரிவதில்லை, இனி நீ அலைந்து திரிவதில்லை. இனி உன் பெருமூச்சு கேட்கப்படுவதில்லை, உன் முறுமுறுப்பு கேட்கப்படுவதில்லை. நீ சுத்தம் பண்ணி கொண்டால், நீ சுத்திகரித்துக் கொண்டால், எனக்கேற்ற பாத்திரமாய் உன்னை மணைந்து கொண்டால், அப்பா நேசிக்கும் குமாரனாக, ஒரு தகப்பன் நேசிக்கும் குமாரனாக, ஒரு கணவன் நேசிக்கும் மனைவியாக நீ உன்னை புறாவை போல சுத்தம் பண்ணி கொண்டால், அவ குருவிகளைப் போல சத்தம் போட்டு கர்த்தரிடத்தில் ஆலயத்துக்கு ஓடி வருவாயானால், புறாக்களைப் போல ஆலயத்திற்கு நோவா பேழைக்கு ஓடி வருவாயானால், நான் உன்னை வீடுகளில் குடியிருக்க பண்ணுவேன். வருகிற வருஷத்திலே கர்த்தர் உன்னை வீடுகளில் குடியிருக்க பண்ணுவார். சொந்த வீடு இல்லாதவங்களுக்கு சொந்த வீடுகளை கட்டி கொடுப்பார். அல்லேலூயா. புது வீடுகளை கட்டி கொடுப்பார். நீ கட்டாத வீட்டிலே குடியிருப்பாய். எவனோ ஒருத்தன் கட்டி வச்சு போவான், அந்த வீடெல்லாம் கர்த்தர் உனக்கு தருவார். அதை கானானியர்களும் ஏத்தியர்களும் எபூசியர்களும் கட்டி வச்சு போன வீட்டிலே இஸ்ரவேல் ஜனங்களை போய் குடியேற்றுவார். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. பன்னெண்டாம் வசனம்.
எப்பிராயீமர் பொய்களினாலும் இஸ்ரவேல் வம்சத்தார் வஞ்சகத்தினாலும் என்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். யூதாவோவெனில் இன்னும் தேவனோடே அரசாண்டு பரிசுத்தவான்களோடே உண்மையாயிருக்கிறான்.
பாருங்க, அந்த பன்னெண்டு கோத்திரத்துல எத்தனையோ பேர், பன்னெண்டு பேர் இருந்தாங்க பன்னெண்டு கோத்திரத்துல. அதுல வந்து பாத்தீங்கன்னா லேவி கோத்திரம் சிமியோன் கோத்திரம் ஒன்னாயிருச்சு. அதை ஈடுகட்டுறதுக்காக எப்ராஹிம் மனாசே கோத்திரம் உள்ள வந்துச்சு யோசேப்புக்கு பதிலா. லேவி கோத்திரம் யூதாவோட இணைந்துருச்சு. யோசேப்புக்கு கோத்திரத்துக்கு பதிலா யோசேப்புக்கு மட்டும் டபுள் ஆசீர்வாதம். மத்த எந்த கோத்திரத்துக்கும் அப்படி கிடையாது. ரூபன்னா ரூபன் ஒரு சந்ததி தான், சிமியோன்னா சிமியோனும் லேவி சேர்ந்து ஒரு சந்ததி. அது பார்த்தீங்கன்னா காத்து, நப்தலி, செபுலோன் இவங்கெல்லாம் ஒவ்வொரு சந்ததி தான். ஆனா யோசேப்புடைய பிள்ளைகள் மட்டும் தனித்தனி கோத்திரம், ரெண்டு கோத்திரம். அல்லேலூயா. ஆனால் இத்தனை கோத்திரங்களிலும் பரிசுத்தமாய் இருந்தது, கர்த்தரை விட்டு பின்வாங்காமல் இருந்தது, கர்த்தருடைய யுத்தங்களை நடத்தினது, கர்த்தருடைய உண்மையாய் இருந்தது, இஸ்ரவேல் வம்சத்திலே வஞ்சகம் இல்லாமல் இருந்தது யூதா கோத்திரம் மட்டும்தான்.
ஆமென்.
ராகேலுக்கு பிறந்த யூதா மட்டும்தான் என்ன செஞ்சாங்க? கடைசி வரைக்கும் உண்மையா இருந்தாங்க, பொய் பேசல, வஞ்சிக்கல, ஆண்டவரை விட்டு பின்வாங்கல, கர்த்தருடைய யுத்தத்தை நடத்தினார். யுத்தத்துக்கு முன்னாடியோ யூதாவோ என்றால் முன் செல்வான். அல்லேலூயா. எந்த யுத்தம் நடந்தாலும் சரி யூதா முன்னாடி வந்து நிற்பான். துதி என்கிற யூதா, துதி என்கிற யூதா வந்து முன்னாடி நிற்பான். அல்லேலூயா. துதிக்கிற ஜனங்கள் ஒருபோதும் பொய் பேச மாட்டார்கள். துதிக்கிற ஜனங்கள் ஒருபோதும் வஞ்சிக்கப்பட மாட்டார்கள், வஞ்சனை செய்ய மாட்டார்கள். துதிக்கிற ஜனங்கள் கர்த்தரை பின்பற்றுவார்கள். துதிக்கிற ஊழியக்காரர்கள், துதிக்கிற ஊழியக்காரிகள் கர்த்தரை துதிப்பேன் என்று சொல்லி யூதா என்று பெயரிட்டான் யாக்கோபு. அந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ராகேலுடைய பிள்ளை யோசேப்புடைய பிள்ளைகளை காட்டிலும், அது மாத்திரமல்ல ராகேலுடைய பிள்ளைகளை காட்டிலும் ராகேல் பெத்ததான யூதா வம்சம் கடைசி வரைக்கும் உண்மையா இருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. நம்மை சுத்தம் பண்ணிக்கொள்ள நம்ம எல்லாரும் முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணுவோமா? ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தாவே, நாங்கள் எவ்வளவு அழுக்கிலே விழுந்தாலும், எத்தனை முறை விழுந்தாலும், எத்தனை முறை உம்மை விட்டு பின்வாங்கி போனாலும், எத்தனை முறை ஆண்டவரே உமக்கு பிடித்தமில்லாமல் ஆண்டவர் உம்மை நேசிக்காமல் நாங்கள் உலக பொருள்களையும் ஆண்டவரே அப்பா சோசியல் மீடியாக்களையும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் இன்னும் கூட உலகத்தினான ஆண்டவர் பண்பாடுகளை நாங்கள் நேசிக்கும் பொழுதெல்லாம் கர்த்தாவே நீர் எங்களை கைவிடாதபடி, நீர் ஆண்டவரே எங்களை கொன்று போட்டு விடாதபடி, நீர் எங்களை அடிக்காதபடி, நீ எங்களுக்கு விரோதமாக அசீரியனை எழுப்பாதபடி ஆண்டவரே உம்முடைய அன்பினாலே, உம்முடைய அன்பினாலே ஆண்டவரே அப்பா நீ ஒரு குமாரனை நடத்துவது போல, ஒரு இளைஞனை நேசிக்கிறது போல ஆண்டவரே இஸ்ரவேலை யோசேப்பின் பிள்ளைகளை ஆண்டவரே ஒரு பேரம்பேத்தியை தூக்கி கொஞ்சுவதை போல கொஞ்சி நடத்தி வந்தீரே. எப்பிராயீமை கைப்பிடிச்சு கைப்பிடிச்சு நடக்க பழகினீங்களே ஆண்டவரே. எங்களை சுத்தம் பண்ணுங்கப்பா. நாங்க குழந்தையா இருக்கிறோம்ப்பா, எங்களுக்கு இன்னும் புருஷத்தன்மை இல்ல ஆண்டவரே, நாங்கள் குமாரனா இருக்கிறோம்ப்பா. எங்களை சுத்தம் பண்ணுங்க ஆண்டவரே. அப்பா ஈசோப்பாலால் எங்களை கழுவும் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே வசனத்தால் எங்களை கழுவும் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியினால் எங்களை கழுவும் ஆண்டவரே. ஏசாயாவின் நாவை ஆண்டவரே பலிபீடத்திலிருந்து அக்னி குடலை எடுத்து வந்து ஏசாயா நாவிலே வைத்தது போல எங்கள் நாவிலே பலிபீடத்தின் தகனை, பலிபீடத்தினுடைய ஆண்டவரே தணலை அக்னியை வைத்து எங்கள் நாவை சுத்தப்படுத்தும் ஆண்டவரே. எங்கள் தலையிலே உம்முடைய பரிசுத்த அக்னி வந்து இறங்குவதாக எங்களை பரிசுத்தப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம். எங்கள் கால்களை ஆண்டவரே பேதுரு கால்களை கழுவினது போல எங்கள் கால்களை கழுவும் ஆண்டவரே. தாவீதை கழுவினது போல எங்களை கழுவும் ஆண்டவரே. அப்பா குஷ்டரோகிகளை கழுவுனது போல எங்களை கழுவும் ஆண்டவரே. அப்பா உமக்கு சோதரம் சோதரம் சோதரம். எங்களை சுத்தம் பண்ணும் ஆண்டவரே, எங்களை சுத்திகரியும் ஆண்டவரே. ஆண்டவரே எங்களை புடமிடும் ஆண்டவரே. எங்களை ஆண்டவரே வெள்ளியை குகையில வைத்து புடமிடுகிறது போல ஆண்டவரே பொன்னை தீயில வைத்து புடமிடுகிறது போல எங்களை புடமிட்டு எங்களை பரிசுத்தப்படுத்தும். நீ பரிசுத்த, நீ பரிசுத்த, நீ பரிசுத்த, எங்களை பரிசுத்தப்படுத்தும் என்ற பாத்திரமாய் வருகிற வருஷத்திலே வணந்து கொள்ளும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்திலே உம்முடைய கரத்தை பிடித்துக் கொள்கிறோம். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.